பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் இறைநேசர்களே, அன்பு சகோதரர்களே, எம்மில் அதிகமான சகோதரர்கள் கனவுகள் காண்கிறோம். பலரும் அந்த கனவுகளை பெரிதாக கருதுவது கிடையாது. இன்னும் சிலர்களுக்கு அதற்கான விளக்கங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசைகளும் இருக்கும். எனவே ஹதீஸ்களை அடிப்படையாக கொண்டு சஹாபாக்கள், தாபிஉன்கள், தபஉ தாபிஈன்கள் வரைக்கும் முன்னோர்களினுடைய வழிகாட்டலின் அடிப்படையில் இந்த காணொளியின் ஊடாக தொடர்ந்தும் நாம் கனவுகளுக்கான விளக்கங்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் இப்னு சிரீன் ரஹ்மஹமுல்லா அவர்கள் கனவுகளுக்கான விளக்கங்களை எவ்வாறு கூறியிருக்கிறார்கள், அவர்களுடைய வழிகாட்டல் எப்படியாக இருக்கிறது என்ற முறையில், அவர்களின் வழிகாட்டலின் முறையில் கனவுகளுக்கான விளக்கங்களை எமது காணொளியின் ஊடாக தொடர்ந்தும் நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்னு சிரீன் ரஹ்மஹமுல்லா அவர்களை பொறுத்தவரையில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆட்சியின் கடைசி காலத்தில் பிறந்தவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தாகிறதுக்கு 2 வருடத்துக்கு முன்னால் பிறந்தவர்கள். இப்னு சிரீன் ரஹ்மஹமுல்லா அவர்கள் Abu Hurairah, Imran ibn Husain, Ibn Abbas, Adi ibn Hatim, Ibn Umar, Anas ibn Malik ரலியல்லாஹு அன்ஹும் போன்ற சஹாபாக்களிடமிருந்து அதிகமான ஹதீஸ்களை செவியுற்ற ஒரு தாபியாக, அது மட்டுமில்லாமல் 30க்கும் மேற்பட்ட சஹாபாக்களுடன் இருந்திருக்கக்கூடிய ஒரு தாபியாக இருக்கிறார்கள். அவருடைய காலத்தில் வாழ்ந்த அதிகமான மார்க்க அறிஞர்கள் இப்னு சிரீன் ரஹிமஹுல்லா அவர்களை போன்று கனவுகளுக்கான தபீர் சொல்லக்கூடிய, விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அறிஞர் வேற யாருமே கிடையாது என்று அவர்களுக்கான சான்றிதழ்களையும் கொடுத்திருக்கக்கூடிய மிக தேர்ச்சி மிகுந்த ஒரு அறிஞராக, ஒரு தாபியாக இப்னு சிரீன் ரஹிமஹுல்லா அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய வழிகாட்டின் அடிப்படையில் தொடர்ந்தும் நமது காணொலியின் ஊடாக கனவுகளுக்கான விளக்கங்களை பார்த்து பிரதிபலன் அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.